Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்ப வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஆ மறந்துட்டேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இப்போ இந்த கோலம் கோயில் முன்னாடி போட்டிருக்கு. அப்புறம் அப்படியே அந்த கோயிலுக்கு ஆப்போசிட் அவங்க கோலம், காய்கறி கடை முன்னாடி. இது வந்து எங்கள் ஃப்ளாட்டோடைய கோலம். காலையில் பால்கனியை திறந்த உடனே அப்படியே அற்புதமாக வரைஞ்சி வச்சுருக்காங்கப்பா. எனக்கெல்லாம் போடணும்னு ஆசை, முடியலப்பா. இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டில் இவங்க வீட்டில் மார்கழி ஃபுல்லாகவே கலர் கோலம் அருமையாக போட்டாங்க. நான் ஒரு பத்து நாள் போட்டிருப்பேன், இடையில அப்புறம் மாவில் போட்டுருவேன். இது வந்து எங்கள் வீட்டு பொங்கல் கோலம்ப்பா. வாசல் முன்னாடி ஒரு பொங்கல் பானை, ரெண்டு கரும்பு. என்னால் முடிஞ்சது கோலம் போட்டுட்டேன். அப்புறம் ரெண்டு பக்கம் கொடி மாதிரி போட்டுட்டு துளசி மாடத்துக்கிட்ட வெள்ளிக்கிழமை போடுற கோலத்தை போட்டுட்டு கீழ் வீட்டில் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தப்பா சூப்பர் கோலம் போட்டிருந்தாங்க. அதாவது முன்னாடி அதை வீடியோ எடுக்கலாம்னா ஒரு மணி நேரத்தில் திரும்ப வேறு கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. என்னம்மான்னு கேட்டால் நாய் வந்து உழைச்சி விட்டுருச்சுமா, அதனால் திரும்ப நான் கோலம் போட்டேம்மா. நாங்கள் பாவமாக போச்சு, பாவம் பிள்ளை குட்டியை வச்சுக்கிட்டு. முதல்ல இதை விட பெருசாக ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. இந்த நாய்களுக்கு என்ன தோணுதுன்னா கலர் கலராக இருக்குன்னு போய் படுத்து பிரண்டி உழைச்சி விட்ருதுப்பா. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஃபஸ்ட்டு மாடியில் இருக்கிறவங்க அவங்க கோலத்தையும் ஒரு குட்டி நாய் கலைச்சிருச்சு. அவங்க பாருங்கள் புலம்புறத. கஷ்டப்பட்டு போட்டோன்னா அது குட்டி நாய், அதுக்கும் தெரியாது.
குட்டி நாயே. ம். அது வேற இப்படி ஓரமா ஆ.
நானே நினச்சேன் என்னடா நல்லா போட்டிருந்தாங்க, ஒரு மாதிரி உழஞ்சிருக்கேன்னு பார்த்தேன்.
ஓரமா போட்டிருந்தா கூட பரவாயில்ல. நடுவுல கணக்கா தான் இதுல ஓட்டு அடிச்சிருக்கு.
கீழே அவங்க கூட சொன்னாங்க, நான் அழகாக கோலம் போட்டு வச்சிடறேன், அதில் வந்து பிறழுதாண்டி நாய் அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி விடுங்க, போட்டாச்சு. அது வாயில்லாத ஜீவன், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அந்த நாயத்தை அவர் பிடிச்சிட்டு போய் கம்பெனியில் விட்டுறேம்மா, அது வாட்டில் இருக்கட்டும், குட்டி நாய் பெரிய நாய்களை மட்டும் நம்ம கேட்டை போட்டுட்டு உள்ளே வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ம். ம்.
பூ வைக்கலான்னு வந்தீங்களா?
ம்.
சரி வைங்க, நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் பொறுமையாகவே போக வேண்டியதுதான்.
இதே மாதிரி தான் தீபாவளிக்கும் பண்ணுச்சு.
அது
போயிட்டு கதவு திறந்து வரதுக்குள்ள நீ குளிச்சுட்டு வரது வேலையை காட்டிட்டு.
நாய்களை நினச்சாலும் பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் அப்படியே சிம்பிளாக தான் கும்பிட்டேன். ஏன்னா மச்சான் மகன் இறந்து இன்னும் ஒரு வருஷம் முடியலை, இருந்தாலும் நம்ம கும்பிட்றத கும்பிடணும்ல அப்படின்னு கும்பிட்டேன். நைட்டில் நிறைய நாய் கத்துதுப்பா, அதனால் தூங்க முடியலை, அதுவும் கஷ்டமாக இருக்குது. கடவுளே எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி செய்ப்பான்னு கும்பிட்டுட்டு பொங்கலையும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு சிம்பிளாக தான்ப்பா கும்பிட்டேன். கும்பிடலாம், ஆனால் பெருசாக அது பண்ணாமல். ஆனால் எப்பயும் நம்ம கடவுளுக்கு நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்றது தானே. அதனால் கீழே மஞ்சள் ஒரு பக்கம், இஞ்சி ஒரு பக்கம் வச்சுட்டு ரெண்டு கரும்பு வாங்கி வச்சுட்டு நல்லபடியாக பொங்கலை கும்பிட்டோம். இந்த கோலத்தை பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வ வருத்தப்படுறத விட சரி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு அன்னைக்கு கோலத்துலேயே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. அதான்ப்பா இந்த கோலம். அஞ்சு புள்ளி வச்சு போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த கோலம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உழைக்கக்கூடாதுன்ட்டு ரவுண்டாக கோலமாவை போட்டுட்டு அதுக்கு மேலே கலர் இதை வச்சு போட்டுப்பா, நல்லாயிருக்கா?
அதுக்கப்புறம் ஒரு நாள் சிம்பிளாக கோலம் போட்டிருந்தேன். பால்காரம்மா வந்து பாலை வச்சுட்டு நல்லா குனிஞ்சு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா என்னாச்சுமானே. ஏன்னா அவங்களுக்கு முட்டி வலி இடுப்பு வலி இருக்கும்பாங்க, அதனால் ஏதோ வலிக்குது போல் அம்மா குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, இந்த இலையெல்லாம் எப்படிம்மா நீங்கள் ஒட்டுனீங்க, ஒரே மாதிரி இலை கிடச்சிருக்கு உங்களுக்கு. நாங்கள் அம்மா அது இலை இல்லைம்மா, கோலமாவுலேயே நான் போட்டேனே. ரொம்ப சூப்பர்மா, உண்மையிலேயே நல்லா இருக்குமா, நான் பச்சை இலைன்னே நினச்சேம்மா நாங்கள். அப்புறம் அந்த அச்சை காட்டினேப்பா, நல்லா ஐடியா பண்ணி போடுறீங்கம்மா அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் அந்த பால் கொடுக்க வரும்போது பார்ப்பாங்க இல்லையா, என்னால் முடிஞ்சது எல்லா கோலத்தையும் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேப்பா. இன்னும் ரெண்டு கோலம் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி போட்டேன்னு எடிட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக போட்டேன், அதனால தான் சொல்கிறேன். பால்காரமாக பாராட்டினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.